திருமணத்துக்கு வந்து பிறக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த எல்ஐசில இருந்து அரசாங்கத்தில இருந்து பல விதமான ஸ்கீமுகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன திருமணம் தெரியுமா? பொம்பளை புள்ள பிறந்த உடனே இந்த ஸ்கீம்ல சேர்ந்துடணும். எதுக்கு சேர்ந்து பணம் கட்டிட்டு வந்தீங்கன்னா கல்யாணம் பண்றதுக்கு உள்ள ஒரு தொகையை அவன் தருவானாம். அப்ப நம்ம பிறக்கும் அல்ல ஐந்தாண்டு திட்டம் போடுவாங்க, நம்ம இருபதாண்டு திட்டம் போடுறோம். ஒரு குழந்தை பிறந்த உடனே இருபது வயசுல கல்யாணம் பண்றதுக்காக வேண்டி பிறக்கும் பொழுதே நம்ம ஒரு ஸ்கீம்ல சேர வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கோம். காரணம் என்ன? திருமணத்தை சிரமமாக்கி வைத்திருக்கிறோம். திருமணமா ரெண்டாயிரம் ரூபாய் போதும், திருமணமா ஐநூறு ரூபாய் போதும், திருமணமா ஆயிரம் ரூபாய் போதும் இருந்தா டவுரியும் கேட்க மாட்டான், எந்த ரிஸ்கும் இல்ல, எந்த சிரமமும் இல்ல. அந்த பணத்தை வச்சு தொழில் பண்ணலாம், முன்னேறலாம், வாழ்க்கையில உழவு செய்யலாம். ஏழை பாழைகளுக்குமே சாத்தியமாயிரும். பணக்காரர்களுக்கு மட்டுமே சாத்தியமாகிற திருமணம் ஏழைக்கு சாத்தியமாயிரும். எந்த அளவுக்கு எளிமையாக Islam திருமணத்தை சொல்லுதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் காலத்துல அப்துல் ரஹ்மான் ஒருத்தர் இருந்தார். அவர் நல்ல பணக்காரர். அந்த மொத்த சமுதாயத்தில் வசதியானவர் அவர்தான். அவர் ஒரு நாள் நபிகள் நாயகத்தை பார்க்க வர, இளைஞர் நபிகள் நாயகத்தை பார்க்க வர்றார். வந்த உடனே அவர் நறுமணம் பூசி கொண்டு வந்திருக்கிறார். நபிகள் நாயகம் கேட்கிறாங்க, என்னப்பா நறுமணத்தோடு வந்திருக்கீங்களா, என்ன மேட்ருன்னு கேட்கிறாங்க. ஓ, வாசமும் மனமுமா வந்திருக்கிறீங்களே, என்ன செய்தி கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்லுகிறாரு, எனக்கு நேற்று திருமணம் ஆகிவிட்டது. அவர் என்ன சொல்றாரு, நேற்று எனக்கு திருமணம் ஆயிடுச்சுங்கிறாரு. அப்ப நபிகள் நாயகத்தை உயிருக்கு மேல நேசித்த அவரு திருமணத்துக்கு நபிகள் நாயகத்தை கூப்பிடல. அதனால கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, எதுக்குப்பா நீ நறுமணத்துல வந்திருக்கிறேன்னு கேட்டா நேற்று திருமணம் ஆகிவிட்டதுங்கிறாரு. அப்ப திருமணம் என்பது ரெண்டு குடும்பத்தாரும் ரெண்டு சாட்சிகளை வைத்துக் கொண்டு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்குள்ள முடிச்சு என்று சொன்னா அதுக்கு பேரு திருமணம். அதுக்கு பேரு எல்லா மக்களுக்கும் உதவி செய்தது ஆகும். பணக்காரர்கள் செய்யற காரணத்தினால ஏழைகள்லாம் அதை பார்த்து என்ன செய்யறாங்க, ஆசைப்படுறாங்க. அவனுக்கு இல்லாம இருந்து வட்டி கடன் வாங்குறான், இல்லாம இருந்து சொத்து பத்தை விற்கிறான். எத்தனை ஒரு பொண்ணை பெற்றதுக்காக வேண்டி அவன் ஓட்டாண்டியா நிக்கிற. நம்ம பழமொழி சொல்றோம் இல்லையா, ஐந்து பெண்ணை பெற்றால் அரசனும் ஆண்டி ஆயிடுவான். நம்ம நாட்டுல பழமொழி வச்சிருக்காங்க, ஐந்து பொம்பளை பிள்ளைய பத்தி வைங்க, அரசனா இருந்தாலும் திருவோட்டை தூக்கிட்டு ஓண்டியா ஆண்டியா போயிருவான். அது அந்த காலத்துல. இப்ப ரெண்டே போதும். அந்த காலத்துல அஞ்சு பொம்பளை பிள்ளை பெறணும். இப்ப ஆண்டி ஆகுறதுக்கு அஞ்சு தேவையில்லை, ரெண்டு பொம்பளை பிள்ளைய பத்தீங்கன்னு சொன்னா அரசன் ஆண்டியா. இதுக்கெல்லாம் என்ன காரணங்கிறீங்க? திருமணத்தில் செய்யப்படுகிற ஆடம்பரங்கள், விருந்துக்கு செய்யற ஆடம்பரம், பந்தலுக்கு செய்யற ஆடம்பரம், மண்டபங்களுக்கு செய்யற ஆடம்பரம், மாலைகளுக்கு செய்யற ஆடம்பரம், அலங்காரத்துக்கு செய்யற ஆடம்பரம், மின்சாரத்துக்கு செய்யற ஆடம்பரம், இதெல்லாம் பத்து கல்யாணம் நடத்தலாம். நாலு ஏழை வீட்டுல விளக்கேத்தி வைக்கலாம். ஒரு ஏழைக்கு அந்த காசை கொடுத்து முன்னேறிட்டு போனா அவன் வாழ்த்துவான், நல்லா இருப்போம். அப்ப திருமணத்துல கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பொருளாதாரத்தை பயனுள்ள வகையில மேல அடிக்கிறத சும்மா வந்து அடிப்பாங்க, அது காசு இல்லையா? அதுக்கு மேளத்துக்கு காசு, நாயனத்துக்கு காசு, ஐயருக்கு காசு, மந்திரமோருக்கு காசு, எல்லாம் காசு தானே. இது எல்லாத்தையுமே தவிர்த்திருக்க வேண்டியது. புரோகிதம் கூட Islam த்துல இல்ல. கல்யாணத்துல ஒரு மத குரு போய் நடத்தி வைக்கணுங்கிற Islam த்துல கிடையாது. கணவ மாப்பிள்ளை விட்டார் பொண்ணு விட்டார் உட்கார்ந்து கொண்டு செய்து கொள்வோம் அக்ரிமெண்ட்டும். என் மகளை உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன், ஒத்துக்கிறியா? ஒத்துக்கிறேன், உங்களுக்கு ரூபா மகரு, ஓகே, முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் சாட்சி, கல்யாணம் முடிஞ்சு. இதுதான் கல்யாணம். கல்யாணத்துக்கு வந்து அருந்ததி பாக்குறது, மாலை மாத்துறது, மோகரத்தை மாத்துறதுலாம் கூட கிடையாது. இந்த மாதிரி எளிமையாக இருக்க வேண்டும் என்று Islam சொன்னதுனால மேல அடிக்கிறது இல்ல. ஐயா பார்த்த ஊர்ல தான் அடிக்கிறது இல்ல.
சில ஊர்ல அடிக்க வச்சுக்கிறாங்க. அவர் பார்க்கல, அவர் பார்த்த செங்கல்பட்டுல தான் அடிக்கிறது இல்ல, பேருக்கு முஸ்லீமா இருந்து கொண்டு மேளத்துக்கும் தாண்டி அடிக்கிறவங்க இருக்காங்க எங்க ஊர்ல எல்லாம். நாங்கள் பார்த்த பல பகுதிகளில் எல்லாம் செய்யறவர்கள் இருக்கிறாங்க. அவர் பார்க்க நல்ல வேலைக்கு பார்க்கல. அவரு அப்படி கேள்வி கேட்டாரு, பார்த்திருந்தாரு சொன்னது கேள்வி கேட்க மாட்டார். அதை தவிர்க்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டோம். அதான் முக்கியமான.
என்னுடைய பெயர் பாரத். இந்திய ஜனநாயகத்திலே இந்த திருநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் அனைவருமே ஒரு தாய் மக்கள். இந்துக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவருடைய மாமன் மகளையோ அல்லது அத்தை மகளையோ திருமணம் செய்வதுதான் வழக்கம். ஆனால் அந்த கோட்பாடை தாண்டி, அந்த கலாச்சாரத்தை மீறி இஸ்லாமிய மதத்திலே பெரியமா மகளையோ பெரியப்பாவுடைய மகளையோ திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது Quran உடைய அடிப்படை கேள்வி, அடிப்படையுடைய சட்டமா, இல்லை இது மதத்தினுடைய வழிமுறையா? இந்த ஒரு கேள்விக்கு எனக்கு பதில் தேவை.
நல்ல அழகான கேள்வி கேட்கிறாங்க. இப்ப திருமணம் செய்யறதா இருந்தா அத்தை மகளை மாமன் மகளை திருமணம் செய்யறது மற்ற சமுதாயங்கள்ல இருக்கிறது. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அத்தை மகளையும் திருமணம் பண்றாங்க, அதுவும் இருக்குது. மாமன் மகளையும் பண்றாங்க. அதோட எக்ஸ்ட்ராவா என்ன பண்றாங்கன்னு கேட்டா சித்தப்பா மகளையும் சின்னம்மா மகளையும் கூட திருமணம் பண்ணிக்கிறாங்க. தகப்பனோடு பிறந்த சகோதரனுடைய மகளையும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. தாயோட பிறந்த சகோதரியுடைய மகளையும் ஒரு ஆம்பளை திருமணம் பண்ணிக்கிறான். இது தங்கச்சி முறை தானே ஆகுது. என்ன இருந்தாலும் சித்தப்பா மகன்னா தங்கச்சி தங்கச்சி தானே இருப்பா, சின்னம்மா மகன் தங்கச்சி முறை தான் வருது. இந்த தங்கச்சி முறை வரும்பொழுது அதை போய் திருமணம் பண்ணக்கூடியது மார்க்கத்துல உள்ளதான் முறை கேட்கிறாரு. உள்ளதுதான். மார்க்கத்துல உள்ளதா என்று கேட்டார்களே ஆனால் Quran ல யார் யாரை திருமணம் செய்யலாம் என்று எங்களுக்கு சொல்லப்படவில்லை, யார் யாரை செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Quran ல வந்து இவரை பண்ணாத, இவரை செய்யக்கூடாது, இவரை செய்யக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த லிஸ்ட்ல வந்து இது இல்லை. யார் யார் செய்யக்கூடாது என்று Quran பட்டியல் எடுக்கிறதோ அந்த பட்டியல்ல சித்தப்பா மகளோ சின்னம்மா மகளோ இடம்பெறவில்லை. அதனால அவர்களை திருமணம் செய்யலாம். ஆனால் இது மார்க்க ரீதியா உள்ளது. அதுல உள்ள நியாயங்களை சொல்லணும் இல்லையா? அது ஏன் அப்படி செய்யணும்? ஒரு சிஸ்டர் தானே முறை வருது அப்படின்னு கேட்கிறோம். இந்த சிஸ்டர்னு சொல்லுவதெல்லாம் வந்து ஃபார்மாலிட்டிக்கு சொல்லிக்கிற வார்த்தை தான் அது. இப்ப வந்து நம்ம ஒருத்தன் வந்து சின்ன சித்தப்பா மகள் சகோதரி, தகப்பன் செத்த பிறகு சொத்துல பாதி பங்கு கொடுப்பானா சகோதரின்னு? பங்கு கேட்கும் போது அது சகோதரின்னு சும்மா சொல்லிக்கிட்டேன், அது ஒரு ஃபார்மாலிட்டி சொன்னு சொல்லுவானே தவிர சொத்துல எல்லாம் பங்கு கொடுக்க வரும்போது சகோதரி இல்லைன்றுவான். சகோதரன் என்ன செய்யணும்? என் சகோதரி நான் ஒருத்தரை ஏத்துக்கிட்டேன்னா எனக்கு கிடைக்கிற சொத்து பங்கு என்னுடைய சகோதரிக்கும் கிடைக்கணும் இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அது சகோதரின்னு சொன்னது அது ஒரு பேச்சுக்கு சும்மா சொல்லிக்கிறதுன்னு வந்துருது. அதனால முதல்ல நம்ம விளங்கிக்கிறணும், சித்தப்பாண்டா யாரு, அத்தைண்டா யாரு?
இப்ப என்னுடைய தகப்பனார் இருக்கார், என்னுடைய தகப்பனார், உங்க ஒவ்வொருத்தருடைய தகப்பனார். அந்த தகப்பனாரோட கூட பிறந்த பொம்பளைக்கு பேரு அத்தை. அந்த தகப்பனாருடைய கூட பிறந்த ஆம்பளைக்கு பேரு சித்தப்பா, பெரியப்பா. அதான் அர்த்தம். பழமொழி கூட Tamil ல சொல்லுவாங்க, அத்தைக்கு மீசை வைத்தால் சித்தப்பாண்டு. அத்தையா பிறக்கிறவ ஆம்பளையா பிறந்துட்டானா சித்தப்பா போயிருவான். விளங்குதா? அப்ப அத்தை சித்தப்பா யாருன்னு கேட்டா என்னுடைய தகப்பனாரு, அவருடைய அண்ணன், அவருடைய தங்கச்சி, இந்த மூணு பேரும் ஊறுகாய் வயிற்றுலான கிடந்தாங்க. நல்லா கவனிக்கணும். என் சித்தப்பா என்பவர் எந்த வயிற்றுல இருந்தாரோ அந்த வயிற்றுல தான் எங்க அப்பாவும் இருந்தார். என் அத்தை எந்த வயிற்றில் இருந்தார்களோ அந்த வயிற்றில் தான் என்னுடைய அப்பாவும் இருந்தார். அப்ப அத்தை என்பதும் சித்தப்பா என்பதும் சயின்டிபிக்கா ஒரே ரத்தம் தான். அதாவது என் தகப்பனுக்கு ஓடுகிற அந்த ரத்தம் தான் என் சித்தப்பனுக்கும் ஓடுகிறது. என் சித்தப்பனுக்கும் என் தகப்பனுக்கும் ஓடுகிற அந்த ரத்தம் தான் என்னுடைய அத்தைக்கும் ஓடுகிறது. பொம்பளையா இருந்தனால் அத்தைன்ட்டீங்களே தவிர மூணு பேரும் ஒரு வயிற்றுல இருந்தார்களா இல்லையா? ஒரே ரத்தமா இருந்தா இல்ல இல்லையா? அப்ப திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொன்னா இது கூடும்னா அது கூடும், இது கூடாது அது கூடாது. ரத்தம் தான் காரணம்னு வச்சுக்கிட்டோம்னு சொன்னா சித்தப்பா அத்தை மகளை கல்யாணம் பண்ணலாம்னு சொன்னால் அது ஏன் சித்தப்பா மகளை பண்ணக்கூடாது? அத்தை மகளை கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லும் பொழுது அத்தையும் சித்தப்பா ஒண்ணுதானுங்க, அத்தையும் சித்தப்பாவும் ஒரே ஒரே ஆள் தானே அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். அதே மாதிரி அம்மா வகைக்கு வாங்க. அம்மா வகையில கூட பிறந்தவ யாரு? சின்னம்மா. அம்மாவோட கூட பிறந்த ஆம்பளையா இருந்தா மாமா. இந்த மூணு பேர் யாரு? என்னுடைய அம்மாவும் என்னுடைய அம்மாவுடைய அண்ணனும் என்னுடைய அம்மாவுடைய தங்கச்சியும் மூணு பேர் ஒரு தான் வயிற்றுலான இருந்தாங்க. மூணு பேரும் ஒரு ரத்தம் தானே ஓடுது. என்னுடைய அம்மாவோட பிறந்த ஆம்பளைக்கு பிறந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னா என்னுடைய அம்மாவோட பிறந்த பொம்பளைக்கு பிறந்த ஆளை ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாது? ஒரே ரத்தம். அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்லுவோம்னு கேட்டா, ரத்தம் ஒன்னா இருந்தாலும் ரெண்டு மிக்ஸ் ஆகும் போது மாறிக்கிறது. எப்படி மாறுது? எங்க சித்தப்பாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் ஒரு ரத்தம். ஆனா என் சித்தப்பா மட்டும் தனியா பொம்பளை பிள்ளைய பெற முடியாது அவருக்கு. அதுக்கு இன்னொரு பொம்பளை ஜாயிண்ட் ஆகுறாரு. எங்க சித்தப்பா என்ன பண்றாருன்னு கேட்டா, அவர் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்க ரெண்டு ரத்தம் மிக்ஸ் ஆகி அதன் மூலம் வேற ஒண்ணு பிறந்ததுனால அந்த ரத்தம் இல்லைன்னு காரணம் சொல்லுவோம். அது இதுக்கு பொருந்துமே. எங்க எங்க அப்பாவோட பிறந்த பொம்பளை பொம்பளை இருக்காங்களா அத்தை, அவங்களோட இன்னொரு ஆம்பளை ஜாயிண்ட் ஆயிடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் மிக்ஸ் ஆகிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மிக்சிங்ல ஒரு புள்ள பிறந்தா அது எப்படி எங்க எங்க ரத்தம்னு சொல்ல முடியும்? மாறி போச்சு இல்லையா? அப்ப அத்தைக்கு சொல்ல அத்தைக்கு சொல்ற அவ்வளவு நியாயங்களும் சித்தப்பாவுக்கு பொருந்தும், சின்ன மாமனுக்கு சொல்ற அவ்வளவு நியாயங்களும் சின்னம்மாவுக்கு பொருந்தும். லாஜிக் இதுதான், தத்துவம் இதுதான். அதனால ரெண்டுமே கூடும் என்று.